எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு ஒரு கதையை பார்ப்போமா? ஒரு நாட்டோட அரசவையில நிர்மலன் அப்படின்னு ஒரு மந்திரி இருந்தாரு. அவருக்கு முருகப்பெருமான் மேல ரொம்ப பக்தி. அதனால அவர் வாழ்வுல நடக்கும் எல்லா காரியங்களும் முருகப்பெருமானின் அருள்தான் அப்படின்னு நினைப்பவர். அதனால நடப்பவையெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். மேலும் மன்னருக்கு அவர் நெருங்கிய நண்பர்.
ஒரு நாள் மன்னர் பழங்களை வெட்டிட்டு இருக்கும்போது கை தவறி கையில உள்ள ஒரு விரலை வெட்டிடுறார். வலியில துடிக்க துடிக்க அவருக்கு சிகிச்சை நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல மந்திரிகள் அமைச்சர்கள் எல்லாரும் அரசவைக்கு வந்து மன்னரை நேர்ல பாக்குறாங்க. ஆனா மன்னரோட உயிர் நண்பன் மந்திரியான நிர்மலன் மட்டும் அவரை பார்க்க அங்க வரல.
ஒருவேளை அவருக்கு செய்தி தெரிஞ்சிருக்காதோ அப்படின்னு மன்னர் நினைச்சுக்கிட்டாரு. மறுநாள் மந்திரி அரசவை வந்ததும் மன்னர் தன்னோட விரல் துண்டிக்கப்பட்ட விவரத்தை மந்திரியிடம் தெரிவிக்க, மந்திரி தனக்கு நடந்தது ஏற்கனவே தெரியும் அப்படின்னு மன்னர்கிட்ட சொல்றாரு.
அதை கேட்டு அதிர்ந்து போன மன்னன், அப்புறம் நீ ஏன் என்ன பார்க்க வரல அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு மந்திரியோ எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்றாங்க. உடனே மன்னர் சொல்றாரு, என்னோட விரல் துண்டிக்கப்பட்டது உனக்கு நன்மையா தெரியுதா? சரி சரி போ, 6 மாத காலம் உனக்கு சிறை தண்டனை, போயிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்லி 6 மாத காலம் மந்திரிக்கு சிறை தண்டனை போடுறாங்க. அதையும் மந்திரி புன்னகையோட ஏற்றுக்கொண்டு எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு இன்னொரு தடவை சொல்றார்.
சிறை தண்டனைக்கும் நீ அப்படியே சொல்றியே அப்படின்னு மன்னர் கேட்க, அதற்கும் அவரு எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு சிறைக்கு போறார். மன்னருக்கு ஒண்ணுமே புரியல. அடுத்த நாள் மன்னர் காட்டுக்கு வேட்டைக்கு போறாரு. அப்போ ஒரு பெரிய சிங்கத்தோட பிடியில எல்லாரும் சிக்கிக்கிறாங்க. வீரர்கள் எல்லாரும் பயந்து மன்னரை தனியா விட்டுட்டு ஓடிடுறாங்க. அவரோட குதிரையும் அவரை கீழே தள்ளிட்டு ஓடிடுது. மன்னர் தன்னோட உடைவாளை எடுத்து சிங்கத்தோட கழுத்துல குத்துறாரு. சிங்கம் இறந்துடுது. தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பயங்கரமான காட்டுவாசி கூட்டத்துல மாட்டிக்கிறாரு. அவங்க எல்லாரும் அவரோட தலைவர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அந்த தலைவனும் இவரோட குலதெய்வத்துக்கு இவரை நரபலியிடணும்னு முடிவெடுக்கிறாரு. அப்புறம் அவரை கட்டி வைக்கிறாங்க. அவரை வெட்டுறதுக்காக வாளை எடுத்துட்டு வராரு. அப்போ அவர் கைய வச்சு தடுக்க அவரோட ஒரு விரல் இல்லாததை பார்த்துட்டு ஒரு ஊனமான நரனை நம்ம பலியிடக்கூடாது அப்படின்னு அவரை விடுவிடுச்சுறாங்க.
மன்னர் யோசிக்கிறார், மந்திரி எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொன்னதை புரிஞ்சுக்கிட்டார். மறுபடியும் அரசவைக்கு வந்து மந்திரிய சிறையிலிருந்து விடுவிக்க உத்தரவிடுறார். மந்திரியோ சிறையில இருந்து வெளியே வந்தோடனே மன்னர் கேக்குறார், நிர்மலா, நீ சொன்ன மாதிரி எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ற. சொல்லிட்டு என்ன பார்த்து எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொன்னேன். அந்த நன்மை போலவே நானும் சிங்கத்திலிருந்தும் காட்டுவாசிட்ட இருந்தும் தப்பிச்சிட்டேன். ஆனா நீயோ சிறைக்கு போகும்போது எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொன்னல, அது உனக்கு என்ன நன்மை தந்துச்சு அப்படின்னு மன்னர் கேக்குறார். உடனே மந்திரி சொல்றாரு, மன்னா, நான் உங்களோட உயிர் நண்பன். எப்படியும் நான் சிறைக்கு வரலன்னா கண்டிப்பா உங்க கூட வேட்டையாட வந்திருப்பேன். அப்போ சிங்கம் தாக்க வரும்போது மத்தவங்கள மாதிரி தெரிச்சோன்னு ஓடி இருக்க மாட்டேன். உங்களை விட்டுட்டு கண்டிப்பா உங்க கூட தான் இருந்திருப்பேன். அப்படியே சிங்கத்தோட பிடியில இருந்து நாம தப்பிச்சிட்டோம்னா விரல் இல்லாத குறையுள்ள நரனான உங்களை விட்டுட்டு முழு நரனான என்ன பலியிட்டு இருப்பாங்க இல்லையா அப்படின்னு மந்திரி சொல்றார்.
இப்போ தெரியுதா? இதனால தான் சிறை தண்டனைய கூட எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்னேன். இதுல இருந்து நாம தெரிஞ்சு கொள்வது என்ன? இன்பமானாலும் துன்பமானாலும் முருகப்பெருமான் நம்மோட வாழ்வுல கொடுக்கும் அனைத்துமே நம்முடைய நன்மைக்காக மட்டும்தான்.